ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருதர் ஜெய் குரு பிரசனம் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஆடி மாத பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த ஆடி மாதம் எப்போ வருது அப்படின்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து பிறக்குது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து குருவும் சுக்கரனும் சேர போகிறாங்க அதாவது சுக்கரன் வந்து ஒன்பதாம் இடத்துல இவ்வளோ நாளாக இருந்துச்சு இருபத்தி ஆறு ஜூலை இருபத்தி ஆறுக்கு மேலே வந்து சுக்கரன் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசி வரார் அப்போ பத்தாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கு அதே மாதிரி பதினொன்னுல சூரியன் புதன் உங்களுடைய ராசி அதிபதி புதன் வந்து பதினொன்றாம் இடத்துலையும் அதாவது பதினொன்றாம் இடங்கிறது லாப ஸ்தானம் அதே மாதிரி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்னுல அது வந்து சூரியன் வந்து பொதுவாகவே சூரியன் வந்து பதினொன்னில் இருக்கிறது சகல தோஷமும் நிவர்த்தி பொதுவாக ஆடி மாதம் வந்து ஆடி மாதம் வந்து ஆடி போயிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பட் ஆனால் உங்களை கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதம் வந்து ஒரு பவர்ஃபுல்லான மாதம் ஆடி மாதத்துல உங்களுக்கு நிறைய நன்மைகள் எப்பவுமே இருக்கு ஏன்னா அது உங்களுடைய ராசிக்கு பதினொன்னா வருது பதினொன்னாவது இடமா வர்றதுனால ஆசை அபிலாசைகளை குறிக்கக்கூடிய மாதம்தான் வந்து உங்களுக்கு ஆடி மாதமா இருக்கும் அதனால எப்பவுமே ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்கும் பொதுவான பலன்கள் சொல்கிறதெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக எல்லாத்துக்கும் பொருந்தாது ஸோ நீங்கள் ஆடி மாதம் ஏதாவது உங்களுக்கு முக்கியமான நிகழ்வுகள் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் கட்டாயம் தேடி வரும் மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மாதம் கொஞ்சம் உங்களுக்கு நல்லாவே வருமானம் வரும் தொழில் மூலிமா செமையான லாபம் பத்துக்குடையவர் பதினொன்றில் இருக்காரு தொழில் மூலிமா உச்சமான லாபம் சொல்லலாம் தொட்டது எல்லாமே உங்களுக்கு பொண்ணு நிறைய காசு பணம் வரக்கூடிய அமைப்புகள் ஆசை அபிலாசைகள் நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்பட்டீங்களோ உங்கள் பிஸ்னஸ் ரீதியை எப்படிலாம் டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இந்த உங்களுக்கு கட்டாயம் மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சி ஆறு சனி வந்து ஏழாம் இடத்துல திக்பலமாக இருக்காரு நல்ல அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் வரும் ஒன்பது குடையவராக இல்லையா சுக்கரன் அவர் வந்து பத்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துல குரு பார்வை இருக்கு அப்ப சுக்கரனும் சேரும்போது இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான பார்வையாக இருக்க போது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு திடீர்னு நல்ல ப்ரொமோஷன்ஸு வெளிநாட்டில் வேலை நீங்க நினைச்ச உண்டான வாய்ப்புகள் இருக்கு ரொம்ப நாளாக நீங்கள் நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் இது நடக்காதா இது நிறைவேறாதா அப்படிங்கிற மாதிரி இந்த மாதம் வந்து நிறைவேறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு பொதுவாகவே வந்து ஆடி மாதம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதம்தான் மற்ற ராசியை காட்டிலும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் கட்டாயம் இருக்கும் இவ்வளோ உங்களோட வாழ்க்கையிலேயே ரொம்ப ரொம்ப நாளாக இது நமக்கு நடக்காதா நடக்காதான்னு ஏங்கிட்டு இருந்த இந்த இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது சூரியன் பதினொன்றில் வராருங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது இவ்வளோ நாளாக ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும் கடைசி ஒரு வருஷம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விளந்திருப்பீங்க மன இருக்கம் வாழலாமா சாகலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நிலையெல்லாம் படிப்படியாக உங்களுக்கு மாறிட்டு தான் இருக்கும் இந்த சனியோடைய பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு இருக்கிறதுனால அப்பப்போ வந்து டென்ஷன் வரும் ஆனால் அது எல்லாமே கரைஞ்சி போயிடும் ஆஞ்சநேய வழிபாடு பண்ணிக்கோங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது பொதுவாகவே பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றங்கள் நல் நல்ல முன்னேற்றங்கள் இது எல்லாமே வரும் பிஸ்னஸ் ரீதியாக வந்து நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் தொடங்கணும்னு நினைச்சிங்களோ அது எல்லாமே தொடங்க முடியும் அதே மாதிரி பிஸ்னஸில் நல்ல கேஷ் ஃப்ளோ வரும் நல்ல லாபங்கள் சம்பாதிக்கக்கூடிய மாதமாக இது இருக்கு அதே நேரத்தில் பிஸ்னஸுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குண்டான உண்டான அமைப்புகளும் இருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளும் இருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளும் இருக்குது அது அது வந்து தொழில் ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ கட்டாயம் வந்து வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு ரொம்ப நாளாக நீங்கள் நினைச்சிட்டு இருந்தது ஆசை அபிலாசைகள் உங்களுக்கு நல்ல ஒரு குட் நியூஸ் நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே இந்த மாதம் வந்து நிறைவேறக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உறுதியாக உண்டு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது செவ்வாய் வந்து உங்களுடைய அதாவது ஜூலை ஜூலை வந்து உங்களுக்கு செவ்வாய் வந்து உங்களுடைய வரும்போது என்னன்னா காசு பணம் ஒரு பக்கம் வரும் ஆசை அபிலாசைகள் ஒரு பக்கம் நிறைவேறப்போது இதெல்லாம் இருக்கும்போது மமதை கூடாது வாய்க்கு வந்ததை பேசக்கூடாது கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் அவ்வளவுதான் பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க நல்ல இன்டெலிஜென்ட் புத்திசாலியானவங்க சூழ்நிலை தகுந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்றதுல உங்களுக்கு நிகரா எந்த ராசியுமே கிடையாது பன்னெண்டு ராசிகளில் நல்ல பிஸ்னஸை டெவலப் பண்ணி கொண்டு போகிறது ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து டெவலப் பண்ணி கொண்டு போகிறது ஒரு விஷயத்தை வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை கட்டாயம் முடிச்சே திருவிங்க அதுக்காக எந்த எல்லைக்கும் போய் எவ்வளோ வந்து பாடுபடணுமோ அளவுக்கு வந்து பாடுபட்டு அதை கட்டாயம் நிறைவேற்றிடுவீங்க அந்த மாதிரி ஒரு ஆட்கள் தான் வந்து கன்னிராசிக்காரங்க இந்த கன்னிராசிக்காரங்க வந்து நல்ல புத்தி சாதுரியம் அதிகமாக பேச்சு திறமை நல்ல அறிவாற்றல் இது எல்லாமே இருக்குது இந்த செவ்வாய் வந்து இருபது ஒன்பதாம் தேதி பயிற்சியாகி வராரு இதனால இப்போ வந்து என்ன பிரச்சனை கேட்குறீங்கன்னா சனி வந்து பார்க்குறாரு உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் எந்த வகையிலையாவது தொடர்பு இருக்கு அப்படின்னா கோச்சாரத்தில் சமசப்தம ரெண்டு பேரும் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் சனியும் செவ்வாயும் சேரக்கூடியது வையும் ஒருவரை ஒருவர் பார்த்துக்கொள்வது நல்லதல்ல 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 அதனால இந்த பார்வை இருக்கும் வரை நீங்க என்ன செய்யணும் ஒரு மாத காலமாக நாவட வேணும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து பொறுமையாக செய்யுங்க நிறுத்தி நிதானமாக செய்யுங்க ஒரு விஷயம் வந்து நார்மலாக இருந்து செய்கிறத நீங்கள் என்னென்னா ட்ரையல் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அவை நாம் உங் நீங்கள் ஒரு பிரச்சனை வரும் எதிர்த்து வரும்னு தெரிஞ்சுதான் நீங்கள் போவீங்க ஆனால் அங்கே போகிறதுக்கு முன்னாடி நிறைய ஒர்க் அவுட் பண்ணிட்டு போங்க ஒர்க் அவுட்னா என்ன இது அவன் அப்படி பேசினா நம்ம அமைதியாக இருக்கணும் அமைதியாக இருக்கணும் கோவப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு போங்க ஏன்னா செவ்வாய் உங்கள் ராசிக்கு வந்திருக்கனால கோவத்தை ஏற்படுத்தி விடுவார் சாதாரண சின்ன விஷயத்துக்கெலாம் உங்களை அறியாமையே கோவத்தை அதிகப்படுத்தி விடுவார் அப்போ வந்து என்னென்னா நிதானம் கெட்டுப்போகும் ராசிக்காரங்களே ரொம்ப தான் ஒவ்வொரு காரியங்களும் செய்யக்கூடிய நபர்கள் ஆனால் இந்த மாதத்தில் சனியும் செவ்வாயும் இருக்கனால செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி புரியுதுங்களா சனியும் செவ்வாயும் இருக்கனால செவ்வாய் அஷ்டமாதிபதியாக இருக்கனால ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து கோபம் வரும் அந்த அந்த கோபத்தினால நிதானத்தை இழப்பீங்க இந்த விஷயங்களெல்லாம் தவிர்த்துடுங்கன்னு சொல்கிறேன் இது வந்து என்னென்னா கன்னிராசிக்காரங்க சாதிக்கிறதுக்காகவே பிறந்த பிறந்தவங்க நீங்கள் ஸோ அதனால் தயவு செய்து நிதானமாக இருங்க கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள் மெடிடேஷன் பண்ணுங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ஜாலியாக இருங்க உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யுங்க அதாவது என்ன பிடிக்கும் மீன்ஸு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிதானமாக இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு டயட்டில் இருக்கீங்கன்னா தாராளமாக கோவம் வருது நிதானம் இல்லைன்னா பிரியாணி சாப்பிடுங்க இல்லை ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க என்ன வேணால் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ ஒரு மியூசிக் கேளுங்க படத்துக்கு போங்க ட்ரெஸ் எடுத்து புது ட்ரெஸ் எடுத்து மாட்டிக்கங்க இது மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ டைவர்ட் பண்ணுங்கன்னு சொல்ல வரேன் நான் என்ன சொல்ல வரேன்னா டைவர்ட் பண்ணுங்க அந்த அந்த சுச்சுவேஷன்லேயே இருக்காதீங்க இது வந்து உங்களுடைய மிஸ்டேக் இல்லை ஏண்டா எனக்கு இப்படி நடக்குதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க தயவு செய்து கோச்சாரத்தில் இந்த கிரக சேர்க்கைனால உங்களுக்கு இருக்குது இதுவும் கடந்து போகும் அவ்வளோதான் சிம் அப்பளாக சொல்லிவிட்டேன் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க உங்களுடைய உழைப்பு ஒரு நாள் கட்டாயம் வெற்றி பெறும் அதனால நீங்க மனசு இந்த டைம்ல வந்து கொஞ்சம் குழப்பமாகவும் நிதானத்தை இழக்கக்கூடிய அமைப்புகளும் வரனால அமைதியாக ஹேண்டில் பண்ணுங்க அவ்வளோதான் பொதுவாகவே இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாதம் உங்களுக்கு வந்து இப்போ சூரியன் பதினொன்றில் இருக்கனால சர்வ தோஷம் இல்லை கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லுவாங்க பதினொன்றுல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துக்கு கேது போயிட்டார் அதனால நிறைய இறைவனுடைய வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஒவ்வொரு நாளும் நீங்கள் அடைவீங்க குரு வந்து பத்தாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தையும் பாக்குறாரு ஆறாம் இடத்தையும் பாக்குறாரு நல்ல இன்கம் வரக்கூடியது அப்போ காசு பணம் வரதில் எப்படி இன்னும் அதை பெருக்கலாம் அப்படிங்கக்கூடிய மைண்ட் செட்டப்ல இருந்து அதில் உங்களை ஒருத்தன் அவமானப்படுத்துறான் உங்களை ஒருத்தன் பேசுகிறான் அப்படின்னா அதுக்கெல்லாம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை அது இல்லாத விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க மற்றவங்க என்ன சொல்லிட்டு போனாலும் சரி உங்களுடைய வேல்யூ அப்படிங்கிறது உங்களுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் தெரியும் ஸோ அதனால நீங்க பெரிய ரியாக்ட் ஆகாமல் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப பெட்டரு காசு பணம் வருது அப்படின்னாலே கன்னிராசிக்காரிங்க ரொம்ப ஜாலியாக நீங்க ரொம்ப இருந்தாலே அதாவது நீங்கள் ஒரு லட்சம் அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சிங்க அப்படின்னா பத்து லட்சத்தை நீங்கள் சம்பாரிச்சிடலாம் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஒரு லட்சம்னு நீங்கள் ஒரு டார்கெட் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன டார்கெட் வைக்கிறீங்களோ அதை விட பத்து மடங்கு உங்களால் அடைய முடியும் இந்த மாதம் ஸோ அதனால் அதில் கவனம் செலுத்துங்க வழக்கம் போல் தான் கன்னிராசிக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கார் உங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி பிஸ்னஸ் பார்ட்னர் இருந்தாலும் அனுசரிச்சு தான் போயாகணும் முக்கியமாக லைஃப் பார்ட்னரு சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும் ஆனால் அது எல்லாமே சமாதானமாக கூடிய டைம் தான் ஐந்து கூடவரும் ஏழாம் இடத்துல இருக்கனால ஒரு சிலருக்குள்ள அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து இந்த டைமில் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது ஆடி மாதம் நல்ல மாதம் இல்லை ஆடி மாதத்தில் செஞ்சால் ஆடி பெரும் அப்போல்லாம் நினைக்காதீங்க பொதுவாகவே திருமணம் வந்து ஏன் ஆடி மாதத்தை எந்த விஷயத்தில் செஞ்சாலும் அதிகமாக ஆகும் பெருக்கு ஆடி பெருக்குன்னு தான் சொல்லுவோம் ஸோ அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க கல்யாணம் மட்டும் ஆடி மாதத்தில் பண்ணாதீங்க வாழ்க்கையில் ஒரு டைம் தான் கல்யாணம் நடக்கணும் ஸோ அதனால் கல்யாணம் மட்டும் ஆடி மாதத்தில் தவிர்த்துடுங்க ஆனால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை உங்களுக்கு நல்ல காரியங்கள் வருதுன்னா அதை அப்போவே பிடிச்சி டக்கு டக்குன்னு செஞ்சு உங்களோட வெற்றியை அப்போயே அடைஞ்சுக்குங்க அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது பொதுவாகவே வந்து இந்த மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் தான் அந்த கிரகப்பெயர்ச்சிகள் அதாவது சுக்கரனும் வந்து சரி செவ்வாயும் சரி அடுத்தடுத்து பயிற்சி ஆகிறதுனால இதெல்லாம் ரொம்ப நல்லது தான் பதினொன்றாம் இடம் ரொம்ப நல்லாயிருக்கு ராசி அதிபதியே பதினொன்னுலையும் அதே மாதிரி சூரியனும் பதினொன்றுல இருக்குது அது ரொம்ப ரொம்பது பொதுவாகவே கிரகங்கள் பதினொன்றில் வரும்போது நம்ம நினச்ச காரியங்கள் ஈஸியாக கை கொடுங்க இதுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் உபாசன தெய்வம் பண்ணுங்கள் இந்த மாதம் குரு பூர்ணிமா வரதுனால பொதுவாகவே உங்களுக்கு ஏழாம் இடம் குரு பாதகமாக இருக்கனால தயவு செய்து உங்களுடைய குருநாதர் கிட்ட ஒரு வஸ்திர தானம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க குருவோடைய பிளஸ்ஸிங் இருக்க இருக்க நம்ம மேலும் மேலும் சிறந்து விளங்குவோம் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடையும் அதனால் வந்து கன்னிராசிக்காரங்க வந்து குருவோடைய பிளஸ்ஸிங்கை வாங்கிக்கோங்க ஏன்னா ஏழாம் இடம் பாதகமாக இருக்குது ஏழாம் வீடு குருவோட வீடாக இருக்குது அதனால் சொல்கிறேன் இல்லைன்னா சித்தர்களுடைய ஜீவசமாதிக்கு போய் வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது பெண்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய லெவல் வளர்ச்சி தான் அவங்களுக்கு தொழிலாக இருந்தாலும் சரி உத்தியோகமாக இருந்தாலும் சரி பல மடங்கு வளர்ச்சிகள் இருக்கு வழக்கம் போல் உங்களையே சொல்லிட்டு தான் இருப்பாங்க குரு கோச்சாரத்தில் சேருது உங்களுடைய அவமானங்களோ அசிங்கங்களோ படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய் லக்னத்தில் இருக்காரு பெண்கள் எல்லாருமே கன்னிராசி பெண்கள் எல்லாருமே ஒரு அவமானத்தை கடந்து ஆகணும் ஆனால் அந்த அவமானத்தை கடந்து வந்துட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் அதுக்கப்புறம் எல்லாமே தான் உங்களுக்கு வளர்ச்சி மட்டும்தான் இருக்கும் மிகப்பெரிய லெவலில் சாதனைக்குரிய மாதம் இந்த மாதம் குடும்பத்தில் கொஞ்சம் ஒத்துழைப்பு இல்லாமல் இருக்கும் அதை எல்லாமே கிராஸ் பண்ணி வாங்க அதே மாதிரி குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க பல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதே மாதிரி பிபி அதாவது பிளட் எல்லாம் நார்மலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க ஃபுட்டு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க இந்த மாதத்தில் வந்து ஒரு பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டது எதாவது ஒரு சர்ஜரி இந்த மாதிரி வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அதனால் கவனமாக இருந்துக்குங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்